வணக்கம். இது கதையோடு என் உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
ஒரு மனிதன் தனக்காக ஒரு சுவரிலும் பெயரையும் எழுதி வைக்கவில்லை. ஆனால் மற்றவர்களின் வாழ்க்கையில் சுவர் போல நிழல் கொடுத்து வாழ்ந்தான். அந்த நிழல் தாயாகி அண்ணனாகி கல்லாகி கரை புரிந்த கடலாகி விட்டது. இது ஒரு மறக்க முடியாத மனிதர் தியாகராஜனின் கதை. இப்போது கதைக்குள் போகலாம் வாங்க. என் மனைவி மங்களா தினமும் விடிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ராமகிருஷ்ணா என்று பொழுது விடியும் வரை வேண்டி விளக்கேற்றி பூஜை செய்த பிறகே அடுப்பங்கரைக்கு போவாள். அதே நேரம் நானும் விடிகாலை எழுந்து என் வேலைகளை கவனித்தாலும் ஒரு டம்ளர் காஃபி அவள் பூஜை முடியும் வரை கிடைக்காது. தினமும் அவள் மொட்டை மாடிக்கு போய் அங்கு எங்கேயோ இருந்து வரும் காக்கா புறா அணில்களுக்கு சாதம், அரிசி, கோதுமை, நவதானியம் என்று போட்டு அவைகள் கொத்தி தின்பதை ரசித்தபடி இருப்பாள். அங்கு தனியாக ஒரு நொண்டி காக்காய் நிற்கும். அது மற்ற காக்காய்கள் போல அரிசி நவதானியத்தை சாப்பிடாது. அதற்காகவே என் மனைவி தினமும் சிப்ஸ், மிச்சர், சப்பாத்தி என்று போடுவாள். அதை மற்ற காக்காய்கள் கொத்தி எடுத்துச் செல்லாமல் பார்த்து கொள்வாள். அது சாப்பிட்டு முடித்ததும் தான் மொட்டை மாடியிலிருந்து கீழே இறங்கி வீட்டிற்கு வருவாள். என்ன மங்களா, உன் நொண்டி காக்காய ஸ்பெஷலா கவனிச்சிட்டியா? நான் கேட்டேன். அவள் பதில் சொல்லாமல் சிரித்தாள். அதுங்க எல்லாம் எங்கே இருந்து வருதுன்னு தெரியுமா? அவள் தெரியாது என்று தலையாட்டினாள். அதுங்க கோயில், சர்ச்சு, மசூதியில் இருந்து பறந்து வருதுங்க. ஆனா ஒன்னா நின்னு கொத்தி சாப்பிடுதுங்க. காரணம் என்ன தெரியுமா? மனுஷங்க மாதிரி அதுங்களுக்கு மதம் பிடிக்கல. சரி, காஃபி கொடு. நான் குளித்து முடித்து டிஃபன் சாப்பிட்டு ஆபீஸுக்கு பஸ்ஸில் புறப்பட்டேன். பஸ்ஸில் என் மூத்த அண்ணன் தியாகராஜனுக்காக அவள் காசிக்கு போன போது கயாவில் தவசம் செய்து அந்த புகைப்படத்தை என்னிடம் காட்டியதை நினைத்து பார்த்தேன். என் குடும்பத்துக்காக பல தியாகங்களை செய்த தியாகராஜனை போன்ற யோகியமான பிறவிகளை படைத்த கடவுள் ஏன் அவர்களுக்கு ஊனத்தை கொடுத்தான் என்றுதான் புரியவில்லை. அண்ணன் தியாகராஜன் என் தாயிடம் சொன்னதை நினைத்து பார்த்தேன். அம்மா, அப்பா இறந்துட்டாரு, எனக்கு படிப்பு வரலே, எனக்கு அரசாங்க வேலை கிடைக்காது, அதோட என் ஒரு கையும் காலும் ஊனம், எனக்கு கல்யாணம் வேண்டாம், என் தம்பி தங்கைகளுக்கு கல்யாணம் பண்ணிடுங்க, ஒரு வட்டி கடையில எனக்கு வேலை தர்றேங்கிறாரு, அந்த முதலாளி நல்லவரு, நம்ம குடும்பத்தோட நல்லது கெட்டதுக்கு உதவுவாரு, உன்னை யாரு வச்சு பராமரிச்சாலும் சரி, பாராமுகமா போனாலும் சரி, கடைசி வரை உங்களை நான் காப்பாத்துவேன். பெற்றவள் நலமே பெரிது என்று நினைத்த தியாகராஜனை நினைத்து அந்த விதவை தாய் பெருமைப்பட்டாலும் அவனுக்கு ஒரு திருமணம் செய்து பார்க்க முடியவில்லையே என்று மனதிற்குள் இரத்த கண்ணீர் வடித்தாள் அம்மா.
பக்கத்து ஊரில் தெரிந்த உறவினர் மூலம் தங்கை தாரணிக்கு மாப்பிள்ளை இருப்பதாக கேள்விப்பட்ட தியாகராஜன் அங்கும் இங்கும் கடன் வாங்கி அவள் திருமணத்தை நடத்தி முடித்தான். அவள் கணவனோ எங்கும் வேலைக்கு போகாமல் வாய்ச்சவடாலில் காலத்தை தள்ளினான். அவள் கணவன் பேர்தான் ராஜா. அவன் மனைவியை ஒரு பிச்சைக்காரியாக வைத்திருந்தான். இந்த லட்சணத்தில் 2 பெண் குழந்தைகள் பிறந்து விட்டன. தாரணிக்கு தாய்ப்பால் இல்லாத நிலையில் தியாகராஜன் மாதா மாதம் அவள் குடும்ப செலவோடு பேபி ஃபுட்ஸையும் வாங்கி கொடுத்தான். இதற்கும் மேல் தாரணி ஒரு நாள் அவள் 2 குழந்தைகளுடன் பிறந்த வீட்டிற்கே வந்து விட்டாள். கணவனை இழந்த விதவை தாய் கணவனிருந்தும் புகுந்த வீட்டை விட்டு பிள்ளைகளோடு வந்து நின்ற தாரணிக்கு வேண்டியதையெல்லாம் தியாகராஜனை செய்ய சொன்னாள். இந்த நிலையில் அரசாங்கத்தில் இருந்து வீட்டை ஏலம் விடும் நோட்டீஸ் என் இரண்டாவது அண்ணன் அருணாச்சலத்துக்கு வந்தது. அருணாசலம் பாவம், எடுப்பார் கைப்பிள்ளை, வாயில்லா பூச்சி. அருணாசலம், என்னப்பா இது, கவர்மெண்ட்ல இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. அண்ணே, எனக்கு தெரிஞ்சவரு என் பேர்ல ஒரு சினிமா தியேட்டர் நடத்தினாரு. அவரு சேல்ஸ் டாக்ஸ் கட்டாம சினிமா டிக்கெட்டை வித்து அரசாங்கத்தை ஏமாத்திட்டாரு. அவரு ஏமாத்தினதுக்கு உனக்கு ஏன் நோட்டீஸ் வரணும்? என்ன பண்றது, தியேட்டர் என் பேர்ல இல்ல இருக்கு, எல்லாத்துலயும் நான்ல கையெழுத்து போட்டிருக்கேன். அவர்கிட்ட இந்த நோட்டீஸை காட்டி என்ன செய்யணுமோ செய்ய சொல்லு. அவரு உயிரோட இல்லை, நான் தான் ஏதாவது பண்ணியாகணும். தியாகராஜன் இடிந்து போனான். குடியிருக்கும் வீடும் போய்விட்டால் என்ன செய்வது என்று மனம் போராடினான். வட்டிக்கடை முதலாளியிடம் சென்று யோசனை கேட்டான். அவர் சில யோசனைகள் சொன்னார். அதன்படி பல பேரை அரசாங்க ஆபீஸுக்கு கூட்டிச் சென்று அந்த வீட்டின் மதிப்புக்கும் குறைவாக ஏலம் கேட்கச் செய்தான். அரும்பாடுபட்டு அந்த வீட்டை மீட்டு நிம்மதி அடைந்தான். ஒரு சுமை முடிந்தது என்றால் இன்னொரு சுமை வந்தது. பெற்ற தாய் நடக்க முடியாமல் படுத்த படுக்கையானால் ஒரு பக்கம் தாரணியின் 2 பெண் குழந்தைகளையும் படிக்க வைத்து காப்பாற்ற வேண்டும். இன்னொரு பக்கம் பெற்ற தாயின் மரணம், மேலும் துன்பப்படாமல் இருக்க வேண்டும். இதை தவிர தியாகராஜனுக்கு அவனை பற்றிய எந்த கனவுகளும் பிரார்த்தனைகளும் கிடையாது. இந்த நிலையில் என்னால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளை என் தாய்க்கும் தாரணிக்கும் செய்து வந்தேன். துன்பத்திலும் ஒரு சிறு இன்பம் போல அடுத்தடுத்து தாரணியின் 2 பெண்களும் வயதுக்கு வந்தார்கள். படுக்கையில் இருக்கும் தாயின் மகிழ்ச்சிக்காக சடங்கு சம்பிரதாயத்தை தியாகராஜனே செய்து முடித்தான். அவ்வப்போது தாரணியின் கணவன் ராஜா வந்து அவன் குடும்பத்தை கூத்தில் வரும் கோமாளி போல பார்த்து போவான். கட்டிய மனைவிக்கும் பெற்ற பிள்ளைகளுக்கும் அவன் எதுவும் செய்யாவிட்டாலும் வீட்டு மாப்பிள்ளை இல்லையா, அந்த மரியாதையை என் தாயும் தியாகராஜனும் அவனுக்கு கொடுத்தார்கள். அவன் பேசும் சவடால் எனக்கு அவன் மேல் நிரந்தரமாக வெறுப்பை ஏற்படுத்தியது. தாரணியின் 2 பெண்களையும் படிக்க வைத்து பட்டம் பெற வைத்தான் தியாகராஜன். நல்ல சம்பளத்துக்கு சென்னையில் 2 பெண்களுக்கும் வேலை கிடைத்தது.
இது தெரிந்த சவடால் ராஜா அவன் குடும்பம், அவன் மனைவி, அவன் பெண்கள் என்று பெருமை கூறி ஒட்டிக்கொண்டான். நேர்மையானவன், நாணயமானவன் என்ற செல்வாக்கில் தெரிந்தவர்களிடமெல்லாம் இனாமாக பணம் பெற்று தங்கையின் 2 பெண்களின் திருமணத்தை முடித்தான் தியாகராஜன். அந்த மகிழ்ச்சியில் பெற்ற தாய் கண்களை மூடிக்கொண்டாள். 60 ஆண்டுகளுக்கு முன்னால் வங்கியில் போட்டு வைத்திருந்த பணத்தை என் தாய் மாமன் மனைவி அன்னபூரணி தராமல் வம்பு செய்தார். அதை பற்றி கவலைப்படாமல் அந்த தாய்க்கு பிறந்த பிள்ளைகள் யாரிடமும் 10 பைசா கேட்காமல் ஈமச்சடங்கு செலவுகளை எல்லாம் செய்து முடித்தான் தியாகராஜன். அந்த நல்ல தாய்க்கு தியாகராஜன் மட்டுமே நல்ல மகனாக இருந்தான். கவலைகள் வயதுக்கு வந்தது, காலம் கண்ணி கழிந்தது. என் அண்ணன் சொன்னபடி தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்தார். இப்போது அந்த தியாகி தியாகராஜனுக்கு பெற்ற தாயும் இல்லை. அவன் வளர்த்து ஆளாக்கிய தாரணி குடும்பம் சென்னையில் நிரந்தரமாகி விட்டது. இந்த நிலையிலும் தங்கை தாரணியின் மகள்கள் சம்பாதிக்கும் பணத்தை வீணாக்கி விடாமல் சொத்து சுகங்களை வாங்கி கொடுத்த தியாகராஜனுக்கு பாவம் வந்தது காச நோய். எப்பொழுது பார்த்தாலும் இருமல், சளி. வயதோ 70க்கு மேலாகி விட்டது. தியாகராஜன் தன்னுடன் இருக்கட்டும் என்று அருணாசலம் நினைத்தான். அவனால் ஏலம் போக இருந்த வீட்டை மீட்டு தந்தானே என்று அருணாசலத்தின் மனைவி கஸ்தூரி நினைக்கவில்லை. அவள் கணவனிடம் தினமும் சண்டை போட்டாள். உங்க அண்ணனோட கூட பிறந்தது நீங்க மட்டுமா? சென்னையில் ஒரு தம்பி தங்கச்சி இருக்காங்கல்ல, அங்க போய் இருக்க சொல்லுங்க என்றாள். அருணாசலத்தின் மனைவி கஸ்தூரிக்கு பிள்ளையும் இல்லை குட்டியும் இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு 10 பைசா உதவ மாட்டாள். கணவன் வயிற்றுக்கே ருசியாக சமைத்து போட மாட்டாள். கொழுந்தனுக்கா சமைத்து போடுவாள்? பாவம் தியாகராஜன் பாலுக்காக இரவில் காத்திருந்தான். கஸ்தூரி எங்கேயோ ஊர் சுற்றி விட்டு வந்தாள். அவளுக்கு ஊர் சுற்றுவதை தவிர வேறு வேலை இல்லை. வீட்டு பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை நல்ல நாள் பெரிய நாளில் அவள் விளக்கேற்றி கும்பிட்டதை யாருமே பார்த்ததில்லை. கஸ்தூரி, உனக்காகத்தான் தூங்காம உட்கார்ந்திருக்கேன், ஒரு டம்ளர் பால் கொடு, தியாகராஜன் அறைக்குள் இருந்து சொன்னான். வேண்டா வெறுப்பாக ஒரு டம்ளர் பாலை கஸ்தூரி கொடுத்து விட்டு போனாள். அது பாலா? பாதி வெந்நீர். பாவம், வேறு வழி இல்லாமல் குடித்து விட்டு தூங்கினார் தியாகராஜன். ஆனால் அவருக்கு தூக்கம் வரவில்லை. உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் அவன் தாய் அவனை எப்படியெல்லாம் கவனித்துக் கொண்டாள் என்று நினைத்து பார்த்து கண் கலங்கினார். ஒரு முடிவுக்கு வந்தார். அன்றிலிருந்து அவர் தானே சமைத்துக் கொள்ள ஆரம்பித்தார். அவ்வப்போது ஹோட்டலில் எடுத்து வந்து சாப்பிட்டார். இது தெரிந்த என் மனைவி தியாகராஜனை சென்னை கூட்டி வர சொன்னாள். நான் சென்று அவரை அழைத்தேன். என்னிடம் அவர், மாணிக்கம், உன் குடும்பத்துக்கு நான் எதுவுமே செய்யல. காரணம் செய்ய கூடாதுங்கிறதில்ல, செய்ய முடியல. இதை உன் மனைவி மங்களா புரிஞ்சுகிட்டதாலதான் என்னை கூப்பிடுறா. நான் தங்கை தாரிணி வீட்டுல கொஞ்ச நாள் இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நீயும் சென்னையில இருக்கிறது நல்லதா போச்சு. நேரம் கிடைக்கும் போது நீ வந்து என்னை பார்த்துட்டு போ என்றவர் கூற, சரி, அப்போ நீங்க 2-3 நாள் என் வீட்ல வந்து இருங்க, அப்புறம் நானே தாரணி வீட்ல கொண்டு போய் விடுகிறேன் என்றேன். அண்ணன் தியாகராஜன் என் விருப்பப்படி சென்னையில் என் வீட்டில் வந்து 2 நாட்கள் தங்கினார். அவர் ஆசைப்படுவதை என் மனைவி வாய்க்கு ருசியாக நேரா நேரம் செய்து கொடுத்தார். ஆனால் அவரால் தான் அந்த ருசியை ருசித்து சாப்பிட முடியவில்லை. சின்ன குழந்தை கூட அவரை விட அதிகமாக சாப்பிடும். அவன் உடம்பில் ஏதோ தோல் ஒட்டி கொண்டிருக்கிறது என்று அவரை பற்றி என் தாய் சொன்னது நினைவுக்கு வந்தது. அவர் விருப்பப்படி அவரை தாரணி வீட்டில் விட்டு வந்தேன். தாயின் அரவணைப்பும் இல்லை, இல்லற வாழ்வும் இல்லை. குடும்பத்திற்காக உழைத்து உழைத்து ஓடாகிய ஒரு ஜீவன் 3 வேளை சோற்றுக்கு இப்படி வீடு வீடாய் ஒரு பிச்சைக்காரனை போல அலைய வேண்டிய நிலைமை வந்து விட்டதே என்று வருந்தினேன். அவர் விருப்பப்பட்டு போன தங்கை தாரணி நாள் போக போக அவரை ஒரு மனிதனாக நினைக்காமல் ஒரு விறகாக நினைத்து மூலையில் போட்டு வைத்திருந்தார்கள். இது எனக்கு தெரியாமல் என் மனைவியுடன் ஒரு நாள் அவரை பார்க்க போனேன். அப்போது எங்கள் காதில் விழுந்ததை கேட்டு துடித்து போனேன். தங்கை தாரணியில் கணவன் வாய்ச்சவடால் தாரணியிடம், தாரணி, உங்க அண்ணன் எப்போ பாரு இருமல் சளி, வீட்டுக்குள்ள இருக்கவே அருவருப்பா இருக்கு. வர வர 10 தெருவுக்கு கேக்குறா போல சத்தம் போட்டு கத்த வேண்டியிருக்கு. நொண்டி உடம்பெல்லாம் வீட்டுல வச்சு பாதுகாக்க முடியுமா? அதுல தினமும் சத்தமா டிவி பார்க்கணும், கேட்கணும்னா அக்கம் பக்கம் தொல்லையா நினைக்க மாட்டாங்க. கரண்ட் பில் எவன் கட்டுறது, டாக்டர் ஃபீஸ் மருந்து வேற, ரொம்ப தொல்லையா இருக்கு. அவரை ஊருக்கே அனுப்பிடு, அவரு தலையெழுத்து, நம்ம என்ன பண்ண முடியும் என்றது அந்த உதவாக்கரை. நானும் என் மனைவியும் வேதனையுடன் பார்த்து கொண்டோம். கைவிடப்பட்ட குடும்பத்தை தோளில் சுமந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தவரை பற்றி தன் கணவன் பேசியதற்கு நன்றியுள்ள தங்கை என்ன சொல்லி இருக்க வேண்டும்? என் அண்ணன் இல்லைன்னா நம்ம பொண்ணுங்க 2 பேரும் படிச்சிருக்க முடியுமா? நல்ல வேலைக்கு போயிருக்க முடியுமா? அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குமா? இல்ல வீடு வாசல் வாங்கி இருக்க முடியுமா? இப்போ வெளிநாட்டுக்கு போய் லட்ச லட்சமா சம்பாதிச்சிருக்க முடியுமா? டிவி தானே பாத்துட்டு போறாரு. அந்த இருமலும் சளியும் நமக்கு வந்திருந்தா என்ன பண்ண போறோம்? இப்படி சொல்வாள். நாங்கள் எதிர்பார்த்திருக்க அவள் வேறு மாதிரி பேசினாள். அந்த நன்றி கெட்டவள் சொன்னதை கேட்டு என் மனம் வெறுப்படைந்தது. நம்ம வீட்ல வந்து உக்காந்துட்டு 4 மாசமா உயிர் எடுக்கிறாரு. அந்த டிவி, ஃபேன், லைட் எல்லாத்தையும் கட் பண்ணுங்க. அவர் இருட்டுல கிடக்கட்டும், அப்படியாவது ஊருக்கு போய் தொலையட்டும் என்றாள் தாட்சண்யமின்றி. என்னால் அதற்கு மேல் அங்கு நின்று கொண்டு கேட்க முடியவில்லை. எதுவும் தெரியாதது போல உள்ளே சென்றேன். இத்தனை நேரம் எரிந்து விழுந்த வாய்ச்சவடாலும் தாரணியும் எங்களை தேனில் குளிப்பாட்டி வரவேற்றார்கள். எங்கள் அண்ணன் இருந்த இருட்டறையில் ஒரு சின்ன நைட் லேம்பை தட்டி விட்டார்கள். என் அண்ணன் என்ற எலும்பு கூட்டை நலம் விசாரித்தான். ஊரில் கெட்டிக்காரன் என பெயரெடுத்தவர் முட்டாளாகிவிட்டதை என்னிடம் கூறினார். மாணிக்கம், என் நம்பிக்கை எல்லாம் இந்த 4 மாசத்துல நரகமா போச்சு. என்கிட்ட இருந்த செயின், மோதிரம், பல ஆயிரம் பணம் எல்லாத்தையும் தாரணி கிட்ட வந்த அன்னைக்கே கொடுத்துட்டேன். 20 வருஷமா அவ குடும்பத்துக்கு பாடுபட்டேன். ஆனா அவ என்ன 2 நாள் கூட சந்தோஷமா வச்சுக்கல. ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. ஊருக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஊர்லயும் இதே பிரச்சனை தானே. இங்கே தங்கச்சி, ஊர்ல தம்பி பொண்டாட்டி என்றார் வேதனையாய். பேசாம என் வீட்டுக்கே வந்துடுங்க என நான் அழைக்க யார் வீட்டுக்கும் நான் வரல. ஏதாவது முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன். பொங்கல் முடிஞ்சதும் என்னை ஊருக்கு ரயிலேத்தி விடு. என் மனம் பாடாய்பட்டது. நானும் மங்களாவும் என் வீட்டுக்கு வந்து விட்டோம். பகலும் இரவும் அவர் நினைவாகவே இருந்தது. தைப்பொங்கல் காலையில் முடிந்தது. அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். மொபைல் அடித்தது. அவர் இறந்து விட்டதாக செய்தி வந்தது. ஊருக்கு போவதாக சொன்னவர் உலகத்தை விட்டே போய்விட்டார். நல்ல வேளை இந்த வயதில் இருந்து மேலும் வதைப்படாமல் போனார் என்று நினைத்து கொண்டேன். குடும்ப உறவுகளுக்கு மட்டும் தகவல் சொன்னேன். என் அண்ணன் மேலுள்ள நல்ல அபிப்பிராயத்தில் எல்லோரும் தாரணி வீட்டிற்கு வந்தார்கள். வந்தவர்களிடம் எல்லாம் தாரணியும் வாய்ச்சவடாலும் கண்ணீரை பிழிந்து கொட்டினார்கள். வாய்ச்சவடால் தனியாக வந்து என்னிடம் ஒரு காகிதத்தை தந்தான். அது என் அண்ணனின் ஈமச்சடங்கு செலவு. வர்ற செலவை நான், நீங்க, உங்க இன்னொரு அண்ணன் மூவருமா பங்கு போட்டு செலவழிக்கலாம் என்றது அந்த மனிதாபிமானமற்ற ஜென்மம். சாவிலும் கணக்கு. அண்ணனிடமிருந்து வாங்கி வைத்து கொண்ட செயின், மோதிரம், பணத்துக்கு கணக்கு இல்லையா? எங்கே ஈமச்சடங்குக்கு பணம் கேட்டு விடுவானோ என்ற பயத்தில் இல்லாத கஷ்டங்களை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தாள் என் இன்னொரு அண்ணனின் மனைவி கஸ்தூரி. எனக்கு ஆத்திரம் பொங்கி வந்தது. யாரும் என் அண்ணனோட ஈமச்சடங்குக்கு எந்த செலவும் பண்ண வேண்டாம், எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன் என நான் கத்தியதில் எல்லோரும் அமைதியானார்கள். அவருடைய காரியத்தை செய்து முடித்தேன். அந்த ஆண்டிலிருந்து அவருக்கு குடும்பம் இல்லாததால் யாரும் தவசம் கொடுப்பதில்லை. ஆனால் என் மனைவி மங்களா என் அப்பா அம்மாவுக்கு ஆண்டுதோறும் தவசம் கொடுப்பதோடு என் அண்ணன் தியாகராஜனுக்கும் கொடுக்கச் செய்தாள். அன்று தை அமாவாசைக்கு குர்கல் மாமா வந்து தியாகராஜனுக்கு பிண்டம் வைத்து காரியங்கள் செய்து முடித்து போனார். அவருக்கு பிடித்த காய்கறிகளை சமைத்து அன்னம் வைத்து ஒரு இலையில் மொட்டை மாடிக்கு எடுத்துச் சென்றாள். சூரிய பகவானை கும்பிட்டு காத்திருந்தாள். நல்ல வெயில் அடித்தது. அவள் எதிர்பார்த்தபடி ஒரு காக்காயும் வரவில்லை. நொண்டி காக்காயை எதிர்பார்த்தால் அதையும் காணோம். காக்காய் எடுத்த பிறகுதான் வீட்டில் சாப்பிட வேண்டும் என்று என்னிடம் கூறிவிட்டாள். எனக்கு பசி எடுத்தும் நான் வெளியே காட்டிக் கொள்ளவில்லை. மொட்டை மாடியில் இப்போது வந்த சில காக்காய்கள் நொண்டி காக்காயை விரட்டின.
அது என் வீட்டு பால்கனியில் வந்து கத்தியது. அதை பார்த்த என் மனைவி மகிழ்ச்சியுடன் ஒரு இலையில் சாதம், காய்கறி எல்லாம் வைத்தாள். என்ன ஆச்சரியம்! சாதாரண நாட்களில் மிச்சர், சிப்ஸ், பிஸ்கட்டை மட்டுமே எடுத்துச் செல்லும் நொண்டி காக்கா இன்று இலையில் வைத்த எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டு பறந்தது. அது நொண்டி காக்கா இல்லை, உங்க அண்ணன் தியாகராஜன் என்றாள் என் மனைவி. அன்றிலிருந்து என் வீட்டில் அந்த நொண்டி காக்கா சாப்பிட்ட பிறகே நாங்கள் சாப்பிடுவதை பழக்கமாக்கி கொண்டோம். ஒருவர் வாழும்போது அவர்களின் பாசம், தியாகத்தை மறந்துவிடும் மனிதர்களை விட காக்காய்கள் எவ்வளவோ மேல் என்று நினைக்க தோன்றுகிறது. வாழ்ந்த போது பசியோடு தூங்கியவர் இப்போது அவர் நினைவில் ஒரு காக்கா நன்றாக சாப்பிட்டு பறக்கிறது. பிரிந்த குடும்பம் அவரை மறந்தாலும் அவரை மறக்காத பாசம் வானத்தில் ஒரு பறவையாய் பறக்கிறது. அது நொண்டி காக்கா இல்ல, அது என் அண்ணன் தியாகராஜன் தான். பசியோடு சென்ற ஒருவருக்கு பிறகு உணவு வைக்கிறோம். அது நன்றி அல்ல, அது ஒரு வருத்தத்தின் மழலை.
இந்த கதையை ரசித்திருந்தீர்களா? அடுத்த வாரம் இன்னொரு உலகத்தில் சந்திப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது செய்யுங்கள். இது கதையோடு என் உலகம். உங்கள் குரல் தோழி கதைகளோடு.